Tesla அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல முக்கியமான ஒன்னான சைபர் கேபை லான்ச் பண்ணிருக்கிறாங்க. இது நிறைய பேர்கிட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு காரா இருந்திருக்கு. இந்த ஒரு கார் பாத்தீங்கன்னா இப்போ மாடல் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அதோடைய லுக்கே பார்க்கும்போது செம்மையா இருக்கு. அதுவும் இந்த கார்ல என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, இதுல முக்கியமான ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கார் முழுக்க முழுக்க ஏஐல இயங்கக்கூடிய காரா இருக்கு. அது எப்படி பாசிபிள் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பல விஷயங்கள் இருக்கு, வாங்க டீட்டெயிலா சொல்றேன். நான் உங்க விஜய் நிர்மல், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tesla இந்த ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியில ஏதாவது ஒரு விஷயங்களை புதுசா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல நம்ம நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்டா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற வகையில தான் இருக்கும். அப்படிதான் இப்போ ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Tesla நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் அவருடைய எக்ஸ் பேஜ்ல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, cybercab இந்த ஒரு கார் தான் வந்துட்டு டெஸ்லாவுடைய ப்ரொடக்ஷன்ல நிறைய பேர் ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு கார். காரணம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்ல ஈவில இயங்கக்கூடிய வகையில வந்துட்டு இந்த காரை ரெடி பண்ணிருக்காங்க. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செல்ஃப் டிரைவிங் பண்ணக்கூடிய ஒரு காரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஏஐல இயங்கக்கூடிய காரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா Tesla இந்த காரை ஐரோப்பியாவுல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த கார்ல ஸ்டேரிங் கிடையாது, அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கிடையாது, இது எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ரிலாக்ஸா அப்படி வந்துட்டு நம்ம ஒரு கேபோ இல்ல ஒரு ஆட்டோ புக் பண்ணி போனோம்னா எப்படி ரிலாக்ஸா இருப்போம், அந்த மாதிரி நீங்க ரிலாக்ஸா இதுல வந்துட்டு உட்காந்துட்டு நீங்க டிராவல் பண்ணலாம். சோ எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்ல நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத நான் ஒன்னொன்னா சொல்றேன். அதாவது இந்த கார் வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் மொபிலிட்டியில ஒரு புரட்சியை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் டெஸ்லாவுடைய இது ஒரு முக்கியமான படைப்பா பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஆட்டோமொபைல் துறையில கண்டிப்பா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆட்டோமொபைல் வல்லுநர்களே வந்துட்டு இந்த ஒரு காரை குறிப்பிட்டாங்க. cybercab அப்படின்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெஸ்லாவுடைய அதாவது நம்ம செல்ஃபா வந்துட்டு இயங்கக்கூடிய ஒரு ஈவி வாகனம் அப்படின்னே சொல்லலாம். இது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரோபோ டாக்ஸி அப்படின்ற வகையில நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இந்த ரோபோ டாக்ஸின்ற ஃபார்மேட் இருக்கு. சோ இந்த ரோபோ டாக்ஸி கீழே தான் இந்த ஒரு காருமே வந்துட்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த கார்ல ஸ்டேரிங் கிடையாது, ஆக்சிலேட்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஃப்எஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு செல்ஃப் டிரைவிங் கார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது செல்ஃப் டிரைவிங்கால யாராவது ஒரு வயசானவங்க வந்துட்டு ரொம்ப தூரம் இப்போ ஒரு சிட்டிக்குள்ள வந்துட்டு எங்கன்னா டிராவல் பண்றாங்க அப்படின்னா அவங்களால ரொம்ப நேரம் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ஓட்ட முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த கார் ரொம்பவே சூப்பரான ஒரு ஆப்ஷனா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கார் வந்து முழுக்க முழுக்க சிட்டி ரைடுக்கு தயாரிக்கப்பட்ட ஒரு கார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஆபீஸ் போகணும் இல்லைன்னா வந்துட்டு டெய்லி வந்து டிராவல் பண்ற ஒரு இது இருக்கு, இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ஸ்க்கு இந்த கார் ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏஐல இயங்கக்கூடிய காரா இது இருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த லொகேஷன் அந்த ஏஐ கிட்ட சொன்னா போதும், உங்களை அந்த லொகேஷனுக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னும், நீங்க வந்துட்டு ஒரு பார்க்கிங் போறீங்க, அதாவது இந்த பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரியும், அந்த பார்க்கிங்லயும் ரொம்பவே சேஃபரான மோட்ல அந்த காரை வந்து பார்க் பண்றதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா எல்லாமே அந்த கார்ல இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார் இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இதோட விலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அமெரிக்கா மதிப்புப்படி கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் டாலருக்குள்ள இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்த்தாலுமே twenty to twenty six or twenty seven லேக்ஸ்க்குள்ள இருக்கும் இந்த காருடைய மதிப்பு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது மேபி வந்துட்டு நம்மளுடைய நாட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃபரன்ஸும் ஆகலாம். இந்த கார் எப்போ மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு இந்த ப்ரொடக்ஷனை tesla வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த கார் வந்துட்டு லான்ச் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி லான்ச் ஆன பிறகு நம்ம இந்தியாவுடைய நிறைய நம்ம இந்தியாக்குள்ள மார்க்கெட்ல லான்ச் ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு காரா இது இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக் காருக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களாம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்குலாம் இந்த ஒரு கார் எந்த அளவுக்கு ஒரு கேபபிளா இருக்கும் அப்படின்றத நிறைய விஷயங்களை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும், கூடிய விரைவில் இது வந்துட்டு அப்படி எல்லா விஷயங்களும் கன்ஃபார்ம்ட் ஆகி நிறைய சேஞ்சஸும் இந்த கார்ல பண்ணி நிறைய டெக்னிக்கலாவும் நிறைய சேஞ்சஸ் பண்ணி கண்டிப்பா மார்க்கெட்டுக்கு சீக்கிரத்துல லான்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலுமே கூட tesla வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய விளம்பர வேலைகளை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இந்த காருக்காக விளம்பரம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்பவே வந்துட்டு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கார்ல நிறையவே சேஞ்சஸ் பண்ணி நிறைய ஃபெசிலிட்டிஸ் ஆட் பண்ணி இது எல்லாமே இந்த எல்லா அப்டேட்டுமே கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த கார்ல வந்துட்டு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. ஆனா முக்கியமா இந்த கார்ல நிறைய பேர் சொல்ற ஒரு மைனஸா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேர் தான் வந்துட்டு இந்த கார்ல டிராவல் பண்ணக்கூடிய வகையில இருக்கு. அதாவது இது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டிராவலிங்கோ இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சிட்டி ரைடுக்கு ஒரு ஆஃபீஸ் டிராவல் போயிட்டு வரவங்களுக்கு இது வந்து ரொம்பவே கம்ஃபர்டான ஒரு ஜோனா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு மேபி ஃபியூச்சர்ல அப்டேட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது எக்ஸ்ட்ரா சீட் கெப்பாசிட்டியோட ஃபியூச்சர்ல அப்டேட் ஆக வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் அமரக்கூடிய வகையில தான் இதை வந்துட்டு லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேபி மார்க்கெட்டுக்கு வரதுக்குள்ள கூட நிறையவே ஃபெசிலிட்டிஸ் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா சீட் கெப்பாசிட்டி கூட இந்த கார்ல ஆட் பண்ண வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு வந்துட்டு எதிர்பார்க்கலாம். இந்த கார் பற்றி நிறைய விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே போல இந்த கார் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றதையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. டெஸ்லாவுடைய ப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு பிடித்த கார் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய அப்டேட்ஸ்களை நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க. Thank you.